TASMAC நாற்பதாயிரம் கோடியா? இறங்கியது ஸ்பெஷல் டீம். அடுத்த ரெய்டு கோபாலபுரம் தான். மொத்தமாக விழுந்த ஆப்பு. தமிழகத்தை சுற்றி சுழன்று கொண்டிருந்த அமலாக்கத்துறையின் அதிரடி ரெய்டு கடந்த மார்ச் ஆறாம் தேதி காலை அப்படி விடியும் என SenthilBalaji மட்டுமல்ல, கோபாலபுரமும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். கரூர் சங்கர் ஆனந்த், கொங்கு மெஸ் மணி, சக்தி மெஸ் கார்த்தி என செந்தில் பாலாஜிக்கு நெருங்கிய நண்பர்களின் இடங்களில் ஒரே நேரத்தில் ரெய்டில் இறங்கியது அமலாக்கத்துறை. கேரளா, ஆந்திரா, டெல்லியிலிருந்து வந்திருந்த அதிகாரிகள்தான் சிஆர்பிஎஃப் படையின் பாதுகாப்புடன் ரெய்டை தொடங்கினர். சங்கர் ஆனந்த் மீதே கை வைத்து விட்டார்கள். பாலாஜி இனி பஞ்சர்தான் என ஒட்டுமொத்த கொங்கு ஏரியாவும் பரபரப்பானது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் TASMAC தலைமையகத்துக்குள்ளும் அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது என செய்திகள் வரவே கோட்டையில் மற்றும் கோபாலபுரத்தில் பூகம்பம் ஏற்பட்டது. அதோடு நிற்காமல் TASMAC நிறுவனத்திற்கு மதுபானங்களை சப்ளை செய்த நிறுவனங்களும் அமலாக்கத்துறையின் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. TASMACின் சென்னை முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம், அம்பத்தூரில் உள்ள TASMAC குடோன், முன்னாள் மதுவிலக்கு இணை ஆணையரின் வீடு என ரெய்டு அம்புகள் அடுத்தடுத்து பாய்ந்திருக்கின்றன. மதுபான சப்ளையில் பெரும் முறைகேடுகள் நடந்திருப்பதாக சொல்கிறது அமலாக்கத்துறை வட்டாரம். மது விற்பனை மூலமாக ஆண்டுக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருவாய் தமிழக அரசுக்கு கிடைத்து வரும் நிலையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு சட்டவிரோதமாகவும் மது விற்பனை நடந்திருக்கிறது. அது பற்றி அரசின் பார்வைக்கே எந்த விவரமும் வரவில்லை. அதைத்தான் தோண்டுகிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இப்படி கடந்த மூன்று ஆண்டுகளாக கலால் வரி செலுத்தாமல் யாரோ சிலரின் கஜானாவுக்கு போன தொகை மட்டுமே சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும். அந்த யாரோ சிலர் கோபாலபுரத்தை சுற்றியுள்ளவர்கள்தான் என கண்டுபிடித்த அமலாக்கத்துறை ரெய்டை தொடங்கியிருக்கிறது. இதனால் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஆடித்தான் போயிருக்கிறார்கள் என்கின்றன TASMAC வட்டாரங்கள். அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கு மாநில மத்திய விசாரணை அமைப்புகளால் பதியப்பட்ட ஒரு எஃப் ஐ ஆர் அவசியம். அந்த வகையில் TASMACில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்த முப்பத்தி ஐந்து வழக்குகளின் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வந்ததாக சொல்கிறார்கள். தமிழகத்தில் அரசின் TASMAC நிறுவனம் மது விற்பனை செய்வது போல சத்தீஸ்கரில் சி எஸ் எம் சி எல் என்கின்ற அரசு நிறுவனம்தான் மது விற்பனை செய்கிறது. அந்த நிறுவனத்தின் மூலமாக கணக்கில் வராத மது பாட்டில்களை சட்டவிரோதமாக விற்றிருக்கின்றன. அந்த மது பாட்டில்களுக்கான ஆயத்தீர்வை வில்லைகளை போலியாக அச்சடித்து விநியோகித்திருக்கின்றனர். அதோடு கமிஷன் தருபவர்களுக்கே மது கொள்முதலுக்கான சப்ளை ஆர்டர்களையும் வழங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நடந்திருக்கும் இந்த முறைகேட்டில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் சிக்கியிருக்கிறார். சமீபத்தில் கூட அவருடைய மகன் சைத்தன்யா பாகேலின் இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. அதே ஃபார்முலாவில் தான் TASMACிலும் முறைகேடு நடந்திருக்கிறது. சமீபத்திய சிஏஜி அறிக்கையின்படி நான்கு நிறுவனங்கள் தான் TASMAC நிறுவனங்களுக்கு தேவையான ஐம்பது சதவிகித மது வகைகளை சப்ளை செய்கின்றன. அந்த மது ஆலைகளை சோதனையிட்ட போது சரக்கு சப்ளை செய்ததாக அவர்களிடம் இருக்கும் தரவுகளுக்கும் சப்ளை பெற்றதாக TASMAC நிறுவனத்திடம் இருக்கும் வித்தியாசம் பெரிய அளவில் இருந்துள்ளது. அதேபோல கணக்கில் வராத வகையில் பெரிய அளவுக்கு அந்த மது ஆலைகளில் மது உற்பத்தி நடந்திருப்பது அதிகப்படியான மின் பயன்பாடு வாயிலாக வெளிச்சமானது. TASMACின் சப்ளை ஆர்டருக்கும் அதிகமாகவே தயாரிப்பு இயந்திரங்கள் ஓடியிருப்பதையும் கண்டுபிடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜியின் வலதுகரமான சங்கர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களிலிருந்து கட்டுக்கட்டான ஆவணங்களை அள்ளிச் சென்றிருக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவருக்கும் கொங்கு ஏரியா பைனான்சியருக்கும் என்ன தொடர்பு என்பதை விசாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். மேலும் ஆண்டுக்கு பதினான்காயிரம் கோடி ரூபாய் என கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அரசின் கணக்கில் வராமலேயே மது விற்பனை நடந்திருப்பதை கண்டறிந்திருக்கிறது அமலாக்கத்துறை. அந்த நாற்பதாயிரம் கோடி ரூபாய் எங்கே போனது, யாருக்கு போனது என்பதுதான் இங்கே மில்லியன் டாலர் கேள்வி. கோபாலபுரம் வரை லிஸ்ட் நீளுவதால் என்ன செய்வது என்று புரியாமல் மொழி பிரச்சனையை கிளப்பி வருகிறார்கள் திமுகவினர். கோபாலபுரத்தில் ரெய்டு நடத்த ஒரு ஸ்பெஷல் டீமே இறங்கியிருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.